ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு எப்படி டேஸ்டியாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ மதிப்புள்ள மத்தி மீன் வாங்கி அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மத்தி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு மசாலா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1/2 கப்பு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 10 நம்பர் சின்ன வெங்காயம், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். நான் முதல்ல அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா பொருளையும் வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டோம். திரித்திரியாக இருந்துடாமல் நல்லா நைஸாக இருக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டே அரைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரியே அரைச்சிருக்கணும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து கேரளா ஸ்டைல் மத்தி மீன் கறி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கேரளா ஸ்டைல் மத்தி மீன் கறி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது மூணும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது 1 இன்ச்சு அளவுள்ள இஞ்சி துண்டு எடுத்து அதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அது கூட 4 பூண்டு பல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இது ரெண்டும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடுவோம். இஞ்சியும் பூண்டும் எண்ணெயில் நல்லா வதங்கி கலர் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணும்போதே தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதனால் நான் இதில் பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போது 4-5 பச்சை மிளகா, கூடவே 2 தண்டு கருவேப்பிலை இலைகள், இது ரெண்டையும் சேர்த்து பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் வதங்கி கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும்.
பாருங்கள், பச்சை மிளகாய் வந்து எண்ணெயில் வதங்கி கலரும் மாறிடுச்சு. இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். தக்காளி வதக்கும் போதே இந்த கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கிறோம். தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துருச்சு பாருங்க, எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து குறைச்சி வச்சுருவோம். பாருங்கள், மிக்சியில் அரைச்ச மசாலா பேஸ்ட்டு எண்ணெயில் வதங்கி சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு மசாலா பேஸ்ட்டை நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போ நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருவோம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டோம். நல்லாவும் கொதி வந்துருச்சு. இப்போது நான் வந்து மிக்சி ஜாரை கழுகி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அவ்வளோ தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருவோம். நம்ம ஆல்ரெடி தக்காளி வதக்கும் போதே உப்பு சேர்த்துட்டோம். எனக்கு பார்த்தீங்கன்னா குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது. அதனால நான் இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு இந்த குழம்பு பாதி அளவுக்கு நல்லா வத்தி வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சுருவோம். அதுக்கு பின்ன தான் நம்ம வந்து மீன் சேர்க்க போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணுவோம். பாதி அளவுக்கு நல்லா குழம்பு வத்தி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன்களை சேர்த்துடலாம். மீன்களை சேர்த்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் இந்த குழம்ப கொதிக்க விட்டுருவோம்.
குழம்பு மூடி போட்டு 7 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா வத்திட்டு எண்ணெய் மேலே செப்பரேட் ஆகி ஆடையும் விழுந்துருச்சு பாருங்கள். இதை லைட்டாக அப்படியே மூவ் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். மல்லி இலை சேர்த்து லைட்டாக மூவ் பண்ணி கொடுப்போம். ரொம்ப ஃபோர்ஸாக நம்ம கரண்டி போட்டு கிளறணும் அப்படின்னா மீன்கள்லாம் உடஞ்சிரும். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்துட்டோம். பாருங்கள், இப்போ நமக்கு அருமையான நல்ல டேஸ்டியான கேரளா ஸ்டைல் மத்தி மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.